மதுரைக்கு மணிவிளக்கு காசிக்கு காசிநாது அண்ணான மாமான கூட்டாங்கோ ரெண்டே போ நானு போனா அரசுப்பட்டு பொண்ணு போனா முத்து பெரிய குடும்பம். எதுக்கு வாழ்த்துறேன்னா, இது மாதிரி இது வந்து சாமி மாடு, பெருமாளோட மாடு.
பேர் இதுக்கு பேர் என்னண்ணே?
இதுக்கு பேர் வந்து மாலை மாடுதல் விடும் தி நிகழ்ச்சி. தை மாதம் பொங்கல் முடிஞ்சோடனே இந்த மாட்டுக்கெல்லாம் எல்லாம் சாமி கும்பிட்டு, அதனால் இந்த ஊர் ஊருக்கு கிராம கிராமம் வரும், சாமி மாடுன்னு அழைக்கப்படுது. அதனால் வீட்டு வீட்டுக்கு இப் இப்போ இப்போ வந்து வாழாவந்தியில் இருக்கோம்.
இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க? இப்போ என்ன என்ன? ஆ
எங்களுக்கு வாழாவந்தி கிராமம்னால வாழாவந்தியில் இருக்கோம். அடுத்தது நாளைக்கு மா வெள்ளாளப்பட்டி, மங்களம், பூம்பலம், ஆ நாளைக்கு கணேசபுரம் எல்லாமே அதில். அதனால் இவங்க வீட்டு வீட்டுக்கு போகும்போது வீட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க தேங்காய் பழம்லாம் வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றி சாமி கும்பிடுவாங்க அவங்க. அதுதான் அதான் நிகழ்ச்சி. இப்போ ஏழு நாளைக்கு நடக்கும் அந்த நிகழ்ச்சி. இப்போ நிகழ்ச்சி இது வந்து மூணு டைம் விடுவாங்க.
வாங்க.
இது வந்து மாலை மாலை இல்லை மாடு மாடு தாண்டும் நிகழ்ச்சி.
வாழாவந்திக்கு போய் வீட்டு விட்டு மாடு விடுவான். மாடு விட்டோன்னே அவங்கெல்லாம் அவங்க வேண்டுதலெல்லாம் அந்த அப்போ அந்த மாட்டுக்கிட்டே வச்சு தண்ணி ஊற்றி தேங்காய் வாழைப்பழம் வச்சு துண்டு கட்டி அந்த காணிக்கையாக கொடுப்பாங்க தம்பி. வருஷம் வருஷம் இது நடந்துக்கிட்டு இருக்கேன். வாங்க ஒரு வீட்டுக்கு போய் வாழ்த்தலாம் வாங்க, பேர் வாழ்த்தலாம். மாடு போயிட்டுருக்குது, தண்ணி ஊற்றி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஏய்,
டைவர்ஸா?
சாக்கு சாக்கு
ஆடா
சாக்கு இருக்காடா? ரெண்டு சாக்கு போடணும்.
போ, நான் இருக்குது போகிறேன்.
கொஞ்சம் அகலமா போடணுங்க.
ஆ,
மாடு திரும்ப போட்டோம் இங்கே.
ரொம்ப அழுக்கா இந்த ரேல்ஸு இதுதான் சேஃப்டியாக
இருக்கட்டும் இருக்கு. ஒரு நாள் உந்துட்டா அப்புறம் போகாதண்ணா.
ஆ
பா கொஞ்சம் இதில் போங்க. தேங்காய் உடச்சு, நான் தேங்காய் பழம் உடச்சிட்டோமா? இதுதான் அவங்க பாரம்பரியம் உடச்சிக்கிட்டு இருக்குது. பா ஆஹே பா
போ போ. இதுதான் மெல்லையா.
சார்.
பழம் ரெண்டு கொடுத்துரு மாட்டுக்கு.
வா உடனே நிற்கிறோம்னா
ஆ
போய் வெளியே போ.
மெல்ல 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 போ, மெல்ல போ.
வெளியே போயிடலாமா? இல்லை அப்படியே கொடுங்க, சாப்பிட்டு கொடுங்க.
வெளியே வெளியே வேணாம், வெளியே வேணாம்.
வெளியே வெளியே வெளியே.
ம், பார்த்து பொறுமை பொறுமை.
ஆ ஆ
என்ன பாலை பண்ண ஓடி சேர்த்து முடியுன்றா.
அந்த சீப்பு அப்படியே எங்க உள்ள வச்சிங்களா?
வா வா, சூரியனே பண்ண போறாங்களா? ஓடி போய்ட்டு ரெடியா. நாளை சூரியனே பண்ண போறோம்.
இந்த மாட்டுக்கு கட்டி அந்த இதெல்லாம் தேங்காய் பழம் உடைச்சி தண்ணி ஊற்றி வீட்டுக்குள்ளே மாட்டுக்கு போனால் பெருமாளை போன மாதிரி.
ம், கம்மிங்க.
அதனால் ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி ஊற்றி மாட்டுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. பாரு, நீ என்ன நினைக்கிற அதை நடக்கணும் அடுத்த வருஷத்துக்குள்ள. என்ன பேருண்ணா?
ஊர் பொண்ணாக கரெக்டாக செல்வகுமார்.
செல்வ. ஆஹா மகாபுரி ஆறு என்றால் வாழா வந்திருக்கும் ஊர் பண்ணகாரு செல்வராஜ் செல்வகுமார் ஆறு ஆறு செல்வகுமார் சித்ரா அனிசிகா கௌசிக்கு திருப்பதிக்கு திருவிளக்கு காசிக்கு காசிநாது மதுரைக்கு மணிவிளக்கு அண்ணானு மாமானு கூட்டங்கோ கொண்டே போ ஆணு போனா அரசப்பட்டு என்ன போனா பெரிய குடும்பம்.
கௌசிக்கு.
மகா மகாபுரி ஆறு என்றால் பாலா வந்திருக்கும் ஆறுமுகம் குருசாமி ஆறு ஆறு ஆறுமுகம் குருசாமி காசிக்கு காசிநாதி திருப்பதிக்கு திருவிளக்கு மதுரைக்கு மணிவிளக்கு அண்ணான மாமான கூட்டங்கோ கொண்டே போ ஆணு போனா அரசப்பட்டு பெண்ணு போனா பெத்து பெரிய குடும்பம். இப்போ எதுக்கு வாழ்த்துறேன்னா, இது மாதிரி இது வந்து சாமி மாடு, பெருமாளோட மாடு. அதனால் இந்த இந்த கிராமத்தில் விட்டு வாழாவந்தி கிராமத்தை விட்டு வீட்டு வீட்டுக்கு போகணும்னா அவங்க தேங்காய் பழம் உடைச்சி மாட்டுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. அவங்க குடும்பம் வாழையடி வாழையாக தழைஞ்சிக்கிட்டே வந்துருக்கும், எந்த குறை இருந்தாலும்.
அதுதான் நம்ம வாழ்த்துறது.
அதுக்கு தான் நம்ம நாங்கள் வாழ்த்துறது. பேர் பேர் என்ன சொன்ன? வரதராஜ். மகா மகாபுரி ஆறு என்றால் பைத்தம்பால் இருக்கும் வரதராஜ் ஆறு ஆறு வரதராஜ் திருப்பதிக்கு திருவிளக்கு காசிக்கு காசிநாதி மதுரைக்கு மணிவிளக்கு அண்ணான மாமான கூட்டங்கோ கொண்டே போ ஆணு போனா அரசப்பட்டு பெண்ணு போனா பெரிய குடும்பம். அடுத்த வருஷம் வரும்போது ஆயிரத்தி ஒரு தர்றேன், சரியா?